ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pilli sooniyam, பேய் பிடிச்சிருக்கு, இல்லைனா தடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தீராத நோய், இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்களாம் இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு பரிகாரத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தாங்க அங்காள பரமேஸ்வரி தாய். இந்த அம்மனை வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்கும் எல்லா அங்காள பரமேஸ்வரி கோயிலையும். அந்த கோயிலில் அம்மனை தரிசிச்சுட்டு அங்கே இருக்கு நடக்கிற விருந்தை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தால் அந்த பிரச்சனைலேருந்து அவங்க கண்டிப்பாக வந்து விடுதலை ஆவாங்கன்னு ஐதீகம். ஓகேங்களா? நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இது எந்த கோயிலில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர் கோயிலில் ரொம்ப விசேஷம். அதே போல் திருவக்கரை காளியம்மன் கோயில்லையும் விசேஷம். இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் ஊர் பக்கத்தில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயில்லையும் அமாவாசை அன்னைக்கு போயிட்டு இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தில் நீங்கள் பூஜையில் கலந்துக்கோங்க. நல்லதே நடக்கும்.